ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. எல்லாருக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். இது எல்லாருக்கும் சொல்கிறேன், ஈவன் வந்து என் ஒய்ஃபுக்கும் சொல்கிறேன். ஒரு சில சர்ப்ரைசஸ் இன்னைக்கு இருக்குது அவங்களுக்கு. நான் பல வருஷமாக செய்யாது, இந்த வருஷம் செய்யலான்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு சர்ப்ரைஸ் அவங்களுக்கு. பட் ஆனால் இந்த கிஃப்டெல்லாம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு காரணம், இதெல்லாம் ரொம்ப சீப்பான கிஃப்ட்டுன்னு நினைக்காதீங்க. கிஃப்ட்டுனா கொடுக்கணும்னு ஒரு படத்தில் சொல்லியிருக்காங்க, அதுக்காக தான். ஸோ இது இது தொடர்ந்து ஒரு நாலஞ்சு கிஃப்ட் இருக்குது. அதெல்லாம் அவங்க பேக் பண்ணும்போது, அதாவது அவங்க பேக்கிங் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் பார்க்கலாம். அவங்கள கூப்பிடுவோம், வர வைப்போம். பட் because வந்து இது எதுக்கு வீட்டுக்கு எடுக்கிறோன்னா வெளியே போக முடியல, அதுக்காக தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், அவங்கள வர சொல்லிடலாம். வாங்கம்மா ஷானு. முதல்ல happy Valentine's day.
Thank you. இப்படி கொடுத்தா என்ன அர்த்தம்?
இதுதான் காதல் எனும் தேர்வு எழுதி என்ன பாட்டு அது போட்டீங்க?
கக்கூஸ்க்கு பேர் எழுதி
என்ன மாதிரி வீடியோலாம் போட்டிருக்கா பாருங்க. ஸோ இது காதலர் தினம் ஸ்பெஷல் வந்து ரோஸு. இன்னைக்கு விற்கிற விலைக்கு ரோஸ் வாங்குற மாதிரி இல்லை. ஸோ அதனால ஏதோ நம்மளால முடிஞ்ச ரோஸ்.
அப்படிலாம் கிடையாது. Thank you.
இன்னும் ஒரு I love you, I love you.
I love you. அது நீ தான் சொல்லணும். பாருங்க, இது கூட சொல்ல தெரியல.
ஆக்சுவலாக I love you வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க இவங்களுக்கு. நானும் கமெண்ட்ஸில் பார்த்துருக்கேன். இது இது ஒரு சர் சர்ப்ரைஸ்னால் கண்ணை மூடணும், அதையே பார்த்துனே இருந்தால் என்ன அர்த்தம்? இது ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லக்கூடாதா என்னன்னு தெரியல. இருந்தாலும் இது கொடுப்போம். இது என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இது ஆக்சுவலாக ஷானுன்றதுக்காக எஸ். கண்ணை திறக்கலாமா? Happy Valentine's day.
Thank you. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து லவ் பண்ணும்போது வாங்கி கொடுத்துருக்குறேன். அவர் வந்து எனக்கு வாங்கி கொடுக்குறது ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன் நான். நிறைய வாட்டி சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்காரு. அப்புறம் சாக்லேட் கூட உங்க புருஷன் வாங்கி கொடுத்தது கிடையாதுன்னு சொல்லிட்டு உடனே கமெண்ட் போட்டு போறீங்க. சாக்லேட்லாம் வந்து வாங்கி கொடுப்பாரு. ஆனால் வேலண்டைன்றது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இது வாங்கி கொடுத்துருக்குறேன் சாக்லேட். சரி, இது ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
இது எப்படி ஓப்பன் பண்ணணும்னு தெரியுமா உங்களுக்கு? அதான்டா, எதனா வீடியோ எங்கன்னா பார்த்தீங்களா? தெளிவாக ஓப்பன் பண்ணுறீங்க. அதில் ஒரு கிஃப்ட் ஒன்று வருமே,
ஓகே, நம்ம வந்து சாக்லேட் பிரிச்சிடலாமா? ஃபஸ்ட்டு என்னவா கொடுத்துருக்குறாரு அப்படின்னு.
அதை பிடிச்சி இழுத்தா தான் வரும். சூப்பரா
சூப்பராக இருக்குது கிஃப்ட்டு.
பிரியாணி போட்டத்தில் நாய் பிரிக்கிற மாதிரி பிரிக்குது இப்போ லவ்வர்ஸ் டே சாக்லேட்டை.
மக்களே, இதுக்கப்புறம் எனக்கு பிரிக்க தெரியாது.
அங்கே ஒன்று இருக்கும் பாருங்க. அதோ அதோ இது பிரிக்கணும், இதையும் கிழிக்கணும்.
ஒரு சாக்லேட் நான் பிரிக்கிறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக பிரிக்கிற ஆள் நான் ஒரு ஆளாக தான் இருப்பேன். அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு அந்த சந்தோஷத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓ, இது வேறையா? இது தகடத்தை வேற பிரிக்கணுமா?
ஏம்மா, அவன் அவன் லவ்வர்ஸ் டேக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தா கவரு கூட இன்னும் கிழிக்காமல் வச்சுருக்காங்க ஒரு சில பேர்.
ஹாப்பி லவர்ஸ் டே. வாங்க சாப்பிட்லாம் நம்ம சாக்லேட்டு. ஹார்ட் மட்டும் வருமானான்னு தெரில, கொஞ்சம் இதுவாகிட்டு இருக்குது. கிஸ்மிஸ் மக்களே, நம்மளோட சர்ப்ரைஸும் நம்மளோட வே வீடியோ வேற லெவலில் இருக்கும்ல, பரவாயில்ல. சரி, அப்படியே ஃப்ரண்ட்ல மாற்று.
சாக்லேட் கவரு யார் யார் எவ்வளோ அழகாக பிரிப்பாங்க.
மக்களே, நான் நான் என்னை வந்து அவர் ஊட்டவே இல்லை. சாக்லேட் பிரிச்சுட்டு நானே சாப்பிட்டேன்.
இல்லை, சாக்லேட் கவரை எவ்வளோ அழகாக பிரித்து டைரியிலலாம் வச்சுருக்காங்க ஒரு சில பேர். நானே பல சாக்லேட் கவர்லாம் வச்சுருக்கிறேன்.
எனக்கு அந்த மாதிரிலாம் பிடிக்கும். நீ வாங்கி கொடுத்த சந்தோஷத்துல விக்கல அக்கலும் சேர்ந்து வேற பொரட்டல் கிரட்ட வேற வருது.
என்ன இது
சரி,
கொரட்டை? ஆ ஆ கொஞ்சமாக ஊட்டுமா. ஆ
happy Valentine's day, I love you.
thank you.
அப்புறம் இதுதானா கிஃப்ட்டு? ஏண்டா
இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது, கீப் வாட்சிங். அடுத்த சர்ப்ரைஸ் இன்னொன்று இருக்குது சொன்னல, பின்னாடி ஒன்று இருக்குது பாருங்க. இதுதான் பெரிய சர்ப்ரைஸ் எனக்கு.
நான் அழகாக ரெடியெல்லாம் ஆகி உக்காந்த மக்களை பார்க்கலலாம் எடுக்கல, நான் உண்மையாகவே எடுக்கவும் முடியல. மைண்டே அப்செட் ஆயிடுச்சு எனக்கு.
பதினோரு மணிக்கு மேலே பார்க் யாராவது திறந்து வச்சுருப்பாங்களா? இது நியாயமா? இது பா
சரி, ஓகே ஓகே, கிஃப்ட்டு கொடுத்துடலாம்.
இது வெக்கம் கட்டுது. இது கிஃப்டெல்லாம் கேட்டு வாங்குது பாருங்க. சரி, ஏதோ என்னால் முடிஞ்சது. Happy Valentine's day.
Thank you. என்னன்னு பிரிச்சிடலாமா? சத்தியமாக சொல்கிறேன், இதை போய் வந்து நான் கூட போய் வாங்கலை, அவர் தான் வந்து போய் இன்னைக்கு வாங்கின்னு வந்திருக்கிறார். நேற்று சரவணாக்கு போனோம், ஆனால் போய் நாங்கள் வேறு பொருள் தான் வாங்கின்னு வந்தோம். இன்னைக்கு அவர் தான் போய் வாங்கின்னு வந்திருக்கார்.
குறை சொல்லாமல் இருப்பியா?
ஃபஸ்ட் டைமுங்க இவ்வளோ வருஷம் கழிச்சு என் பிள்ளைக்கு, கடைசி பிள்ளைக்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது வயசு கிட்ட ஆயிடுச்சு. இந்த ஒம்பது ப ஒம்பது வருஷமாகவே வந்து இப்போதான் இது ஃபர்ஸ்ட் டைம் அவர் போய் வாங்கின்னு வந்து கொடுத்துருக்கிறார்.
பதினோரு வயசு ஆயிடுச்சு.
நிறையா வாங்கி கொடுத்துருக்காரு. எதுவுமே நாங்கள் ரெண்டு பேர் தான் போய் வாங்குவோம்.
எந்த பொண்டாட்டி தான் புருஷன் மேலே நல்ல பேர் சொல்கிறீங்க?
ஆமாம், இது ஃபஸ்ட் டைம். இது இதுவும் பிரித்து பார்க்கலாம்.
இது யாவது அழகாக பிரிமா? சாக்லேட்டை பார்சல் பிரிக்கிற மாதிரி பிரிக்கிற.
வாமா மின்னல்.
பிரிச்சிருவியா? ரொம்ப நேரம் பார்க்க மாட்டாங்க.
இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் கடையில் தான் போய் வாங்கின்னு வந்திருக்கிறார் போல இருக்குது. அவர் கடை நமக்கு ராசி ஆகி போயிடுச்சு. என்னன்னா கொஞ்சம் ரேட்டு தான் இருந்தாலும்
ஏதாவது ஒன்று பேசணும்னு பேசுறது. சரி பிரிச்சிரு அதையும்.
தெரியுதுங்களா? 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 சரி, நீங்களும் ஆர்வமாக இருப்பீங்க பார்க்குறதுக்கு. ஓகே,
அதில் ஆர்வமாக இருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சரி பார்க்கட்டும். எவ்வளோ அழகாக ஒரு பொம்பளை புள்ள பேக் பண்ணிச்சு. இந்த பொம்பளை புள்ள பிச்சு நாசம் வந்து.
கிஃப்டெல்லாம் இதே தான்.
கிஃப்ட்டுன்னா அப்படி தான் இருக்கும் பாக்ஸில்.
உண்மையாக வைக்க சத்தியமாக இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது நீ வாங்கின்னு வந்து கொடுத்தது. சரியா?
வா, எல்லாம் என்ன ஒரு வில்லத்தனம். ஏதாவது வாங்கி கொடுத்தா தான் சந்தோஷமாக இருக்குது.
உண்மையாகவே ஃபஸ்ட் டைம் எனக்கு வாங்கின்னு வந்து கொடுத்துருக்குறாரு.
இருங்க, ஃப்ரண்ட் கேமராக்கு மாற்றிக்கிறேன்.
பார்த்துக்கிறீங்களா?
நல்லா இருக்கா?
Super super.
Like comment share மறக்காமல் பண்ணிடுங்க.
இருங்க இருங்க, இவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டா எப்படி? கையில் நீ தான் போட்டு விடணும், நானே வா சொரிக்கணும் கையில். மக்களே, நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் ஆள் இல்லை சரிங்களா? இன்னும் நாங்கள் கேமராமேன்லாம் வைக்கல, அதனால நமக்கு
கேமராமேன் வைக்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய யூடியூபர் ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக ஷானுக்கு வாங்கின ரிங்கு எப்படி இருக்குது பாருங்கள். இதுலேயும் ஒரு ஹார்ட்டு தான். பட் ஆனால் இந்த ஹார்ட் எப்படி அவளுக்கு பிடிக்குமான்னு தெரில.
சூப்பராக இருக்குது.
வா,
அதுவும் கரெக்டாக வாங்கிட்டு வந்திருக்கிறாரு, அதே பெரிய விஷயம்.
எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம் இவளுக்கு கரெக்டானது வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆமாம், இன்னொரு ஒரு பெரிய ஒரு பொருள் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அதை வந்து போன மாதமே, ஆமாம் வேலன்ஸ் இந்த மாதம் தான் வந்து பத்தாம் தேதியாக நம்ம வாங்கிட்டோம். அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வாங்கினது.
பாப்பா ஒன்றும் தேவையில்லப்பா, இருக்கிற பிரச்சனைகள் போதாது எனக்கு.
அது காமிக்கணுமா? அதுவும் வந்து வாங்கி கொடுத்துருக்குறாரு. நீங்கள் கெஸ் பண்ணி பாருங்கள் என்ன வாங்கி கொடுத்துருக்குறாரு. நான்
ம் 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 ம்
எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, எதில் போட்டிருக்கிறேன்னு வந்து சொல்ல மாட்டேன் நான். ஆனால் புதுசாக வந்து வாங்கி கொடுத்தாரு. அதை பார்த்தீங்கன்னாக்கா
ம் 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 வேணாங்க வேணாங்க அம்மா, எதுவும் தேவையில்லம்மா சாமி.
சொல்லலாமா வேணாமான்னு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஓகே மக்களே, இந்த வேலன்ஸ் டே எல்லாரும் வந்து ஹாப்பியாக இருங்க. இன்னொரு ஒரு
வேலன்ஸ் டே சிஸ் இல்லை, டே இல்லை.
நான் சரி, நான் கரெக்டாக தான் சொல்கிறேன்.
சரி கரெக்டாக சொல்லு, தமிழில் சொல்லு, தமிழ்நாட்டில் தானே இருக்க.
சரி ஓகே, எனக்கு வந்து ஒரு பொருள் ஒன்று வாங்கி கொடுத்தாரு. அதை வந்து நான் போ போட்டுட்டேன். அதனால் வந்து நான் இன்னொரு வாட்டி வந்து வேறு ஒரு வீடியோவில் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்.
சொல்லு. வேலை வேலை.
மறுபடியும் வேலை தேங்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டால் நம்ம வாங்கணும். இன்னும் வந்து இவ்வளோ கடனாக தான் இருக்குது, இவ்வளோன்றுல வரல. இன்னும் நீங்கள் மேலே மேலே எங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இந்தமாரி நல்ல நல்ல வீடியோஸ்லாம் கண்டிப்பாக வரும். இன்னும் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க நம்ம சேனல். இன்னொரு ஒரு நல்ல ஒரு வீடியோவில் செம்ம ஒரு வீடியோ வரும், கண்டிப்பாக பார்த்துனே இருங்க. வேலன்ஸ் டே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. யாரும் லவ்வர்ஸுங்கன்னு சொல்லிட்டு பீச்சுக்கெல்லாம் போய் சண்டை கிண்டெல்லாம் போட்டுன்னு இருக்காதீங்க.
இதை விட ரொம்ப முக்கியமானது, இதை விட ரொம்ப ஆசையாக ஒரு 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 விஷயத்தை வாங்கின்னு வந்தேன். அதை இது வரைக்கும் அவன் நல்லா இருக்குதுன்னு சொல்லவே இல்லை. அதையும் எக்ஸ்போஸ் பண்ணுறேன், இருங்க வெயிட் பண்ணுங்க.
அதை வெயிட் பண்ணுங்க, வரேன்.
ஆமாங்க, நான் இவ்வளோ அழகாக சூப்பராக ரெடியெல்லாம் ஆகிட்டு பார்க்கில் போய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போனால், ஆனால் பார்க் வந்து பூட்டிட்டாங்க. அதனால் நம்ம வந்துட்டோம். அவர் வாங்கின்னு வந்து மூணு நாள் ஆயிடுச்சு.
இல்லை, வேலண்டைன்ஸ் டேக்கு அதுக்கும் இந்த மாதிரி ஒரு பேரல் இவ சைஸுக்கு வாங்கின்னு வந்து கொடுத்தா இதில் எதுனா ஸ்நாக்ஸ் ஏதாவது போட்டு வைப்பான்னு பார்த்தா
ஆமாங்க, இவ்வளோ பெரிய பேரல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பான ரேட்டு தான். இதுக்கு நாங்களும் ஆடு கொடுக்குறோம். எங்கே விற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம்
ஆஹா அதெல்லாம் தர தேவையில்ல. ஆக்சுவலாக இது எப்படின்னா திண்ணையில் உட்காந்து திடுக்குன்னு ஒன்று கிடைச்ச மாதிரி இந்த ஒரு ஆஃபர் ஒன்று கிடைச்சி இந்த பேரல் மாதிரியே வாங்கி கொடுத்தா இது வரைக்கும் அதில் யூஸ் பண்ணவே இல்லைங்க.
ஆமாம்
நான் எவ்வளோ ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தேன், ஆனால் மோதிரத்துக்கு போய் ஆசையாக போட்டுக்கிச்சு.
ஆமாம்,
இது தானேங்க முக்கியம் நமக்கு, ஸ்நாக்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்குது. உண்மையாகவே அழகாகுது மோந்திரம்,
பரவாயில்ல, thank you.
நல்லா இருக்குது மோந்திரம்.
ஹாப்பி லவர்ஸ் டே. மறுபடியும்
முத்தம் கொடுக்கலையா எனக்கு? முத்தம் கொடுத்துரு.
முத்தெல்லாம் தர முடியாது.
ஏ முத்தம் கொடுக்கணும், வா முத்தம் கொடு.
இதோ பாருங்க, ஏய் ஒரு நிமிஷம்.
ஆஹா, அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். ம்
எல்லாருக்கும் காதலர் தின வாழ்த்துக்கள்.
ஆமாம்,
ஒரு சில பேர் வந்து ஃபேமிலியோடு இருப்பீங்களா இல்லை பிரிஞ்சிருப்பீங்களா தெரில, தயவுசெய்து சேர்ந்துருங்க, அதுதான் நல்லது.
அடுத்த வருஷம் நீங்கள் எல்லாரும் வந்து நல்லபடியாக சேர்ந்து வேலன்ஸ் டே வந்து கண்டிப்பாக கொண்டாடுங்க. இந்த வேலன்ஸ் டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி இந்தமாரி கிஃப்ட்டு வீடியோன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு முறை நம்ம போட்டிருக்கிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் அத்தனை நல்ல நண்பர்களை வந்து சூப்பராக கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அந்த அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ப நன்றி. தயவு செஞ்சு தப்பான கமெண்ட் பண்ணாமல் நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
பிரதர், நிறைய பேர் I love you சொல்கிறீங்களா, உங்களுக்கெல்லாம் இவங்க ரீப்ளே தரமாட்டாங்க. நான் சொன்னால் மட்டும் தான் எனக்கு ரீப்ளே வரும்.
I love you சொல்கிறது தப்பு இல்லை. தங்கச்சிக்கும் அக்காவுக்கும் அம்மாவுக்கும் எல்லாருக்கும் லவ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயந்தான். லவ் பண்ணுறது வந்து எப்படி சொன்னால், லவ்ன்ற சொல்கிறது தப்பு கிடையாது. அது வந்து தப்பாக நினச்சி தப்பாக சொன்னால் மட்டும்தான் தப்பு, சரிங்களா? அதனால் வந்து தப்பாக யாரும் நினைக்காதீங்க, தப்பாகவும் கமெண்ட் பண்ணாதீங்க.
போதுமா?
இனிய லவர்ஸ் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஆமாம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது ஒன்று மட்டும் திக்காமல் வந்துடும்.
ஆமாம், ஹாப்பி வேலன்சஸ் டே.
வேலண்டைன்ஸ் டே சொல்லு பார்ப்போம்.
இனிய காதலர் தினம் எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
ஹிந்தியில் சொல்கிறேன், ஹிந்தி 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 ஆளுங்களுக்கும்.
ஆஜ் my lovers day family. இல்லை எனக்கு வரல, அதை நான் மறந்துட்டேன்.
அவ்வளோதான், மறக்க வச்சாச்சு உன்னை.
ஆமாம், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஷார்ட் வரும் போடுறோம், கண்டிப்பாக பாருங்கள். என்னோடய கிஃப்ட்டும் சாக்லேட்டும் சாக்லேட் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க. ஆனால் எனக்கு கொடுத்தது சர்ப்ரைஸ் எப்படி இருக்குதுன்னு பார்த்தா அதுவும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மக்கள் நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லாரும் சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். சொல்லிடு.
Thank you so much.
ஆமாம்
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறீங்க, நல்லது.
ஆமாம்,
வீவா ஷானுவோட ஃபேஸ்புக் பேஜும் ஃபாலோ பண்ணிக்கிங்க.
ஃபாலோ பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. நீங்கள் என்ன சாங் பண்ணணும், என் எப்படியான வீடியோ பண்ணணும், உங்களுக்கு எப்படி பண்ணணுன்றது அதுவும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு, சரிங்களா? Okay, bye bye.
Bye bye, thank you,
Veeva Shanu family வந்து பாய் சொல்கிறோம். பாய்.
bye.